உன் ஜனங்களுக்குள்ளே அங்குமிங்கும் கோல் சொல்லி திரியாயாக.
இன்றைக்கி நம்ம கிறிஸ்டியன் வேர்ல்டில் இது ரொம்ப அதிகம். இவன் அங்கேருந்து அங்கே மெசேஜ் போகிற ஹவுஸ் விசிட்டிங்கிற பேரில் எல்லாமே செய்துட்ருப்போம். இங்கே போய் இங்கே இருக்கிறத சொல்லுவோம், அங்கே இருக்கிறத எங்கே சொல்லுவோம், இங்கே இருக்கிறத எங்கே சொல்லுவோம். அவனோட ப்ரைவசி பாதிக்கப்படும். ஸோ அது கர்த்தருக்கு அருவருப்பானது. ஜனங்களுக்குள்ள கோல் சொல்லி திரியாகியாக.
பிறனுடைய இரத்த பழிக்கு உட்பட வேண்டாம்.
பார்த்தீங்களா, ரத்த பழிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டார். ஏனென்றால் அதை கேட்டால் அவன் நொந்து போய் suppose he may commit even suicide, அந்த ரத்தப்பழி ஊ மேலே வந்து இறங்கும். இப்போ புரியுதா? Understanding this word, what is the லான்னு understand பண்ணதான் what price Christ is paid for us. நம்மளுக்கு செய்திருக்கார். அவர் ரத்தம் சிந்தினது சும்மா இல்லை, இதுக்காக எல்லாத்துக்கும் தான் செய்திருக்காரு.